ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேணிக்கு மேலே இருக்க ஆலமரத்தில் பார்த்தீங்கன்னா தூக்கணாங்குருவி அழகாக கூடு கட்டியிருக்கு. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூக்கணாங்குருவிலே இருக்க ஆண் தூக்கணாங்குருவி தான் கூடு கட்டும். அதுவும் பெண் தூக்கணாங்குருவியை வந்து ஈர்க்கிறதுக்காகவே நல்லா அழகாக கூடு கட்டும். அதே மாதிரி கூட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக இன்ஜினியர் வீடு கட்டுற மாதிரி கூட்டுக்குள்ளே அழகாக 2 அடுக்கு 3 அடுக்கு வச்ச மாதிரி அழகாக கூடு கட்டியிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டுக்கு எமர்ஜென்சிக்கு வெளியே போகிற மாதிரி அதுக்கும் ஒரு இடம் வச்சுருக்கும் வெளியே போகிறதுக்காகவும். அதே மாதிரி தூக்கணாங்குருவி வந்து இரவு நேரத்தில் வந்து வெளிச்சத்துக்காக கூட்டுக்குள்ளே களிமண் கொண்டு போயிடும் லைட்டாக. அதில் வந்து அந்த களிமண்ணில் வந்து மின்மினி பூச்சிகள்லாம் ஒட்ட வச்சு அழகாக வெளிச்சத்துக்கு ஏற்படுத்திக்கிறோம் தூக்கணாங்குருவி. அதே மாதிரி மற்ற குருவிகளை விட தூக்கணாங்குருவி வந்து பார்த்திங்கன்னா கூடு கட்டுறதுல வந்து ஒரு தனி சிறப்பே பெற்றிருக்குது. பார்க்க டிஃப்ரெண்ட்டாக அழகாக கூடு கட்டியிருக்கும். அதே மாதிரி அந்த கூடு கட்டி அந்த இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா அதோட இறகுகளை வச்சு நல்லா பஞ்சு மாதிரி அழகாக வச்சுருக்கும். அதே மாதிரி ஒரு வேளை ஆண் தூக்கணாங்குருவி இறந்துருச்சுன்னா அதோட துணை இல்லாமல் பெண் தூக்கணாங்குருவியும் இறந்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன தான் அழகாக ஆண் தூக்கணாங்குருவி அழகாக கூடு கட்டியிருந்தாலும் பெண் தூக்கணாங்குருவி வந்து பார்த்திங்கன்னா அதோட துணை இல்லைங்க மட்டும் பெண் தூக்கணாங்குருவியும் இறந்துருது. இதே மாதிரி தூக்கணாங்குருவி பற்றி உங்களுக்கும் ஏதாச்சும் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேணிக்கு மேலே தான் தூக்கணாங்குருவி வந்து அழகாக கூடு கட்டியிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்த இடத்துல கேணிக்கு மேலே கூடு கட்டியிருக்கா, இல்லை வேறு எந்தெந்த பிளேஸ்லலாம் தூக்கணாங்குருவி வந்து அழகாக கூடு கட்டுது, அது கூடு கட்ட வந்து எந்தெந்த இடத்தெல்லாம் தேர்ந்தெடுக்குதுன்னு உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கேணியில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா அழகாக பச்சை பசேர்னு தெரியுது. பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.